வணக்கம், இது Nijakkan. கிருசாந்தி குமாரசாமியின் படுகொலை விடயத்தில் தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்பட்டது போல செம்மணி மனித புதைகுழியுடன் தொடர்புடையவர்களை கண்டறிய சர்வதேசம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோபைன் மெக்டோனா கோரியிருக்கின்றார். யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் லண்டனில் இருக்கிற பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் கிளை கட்டடத்தின் அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில மேற்கொண்ட கோரிக்கை முன்வைக்கப்பட்டும் இருக்கிறது. இது குறித்த அறிக்கையில ஒரு மனித புதைகுழி தோண்டுதல் பல தசாப்தங்களாக தமிழ் மக்கள் அனுபவித்த வலி மற்றும் மௌனத்தை எடுத்து காட்டுகின்றது. சர்வதேச சமூகம் இறுதியாக உண்மை பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலையில் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தமிழ் பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமியின் பாலியல் வன்கொடுமை மற்றும் படுகொலையில் ஈடுபட்டதற்காகவும் அவரை தேட வந்த நான்கு பேரின் கொலைகளையும் ஈடுபட்டதற்காகவும் விசாரணை செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் விசாரணையின் போது செம்மணிக்கு அருகில் இருக்கிற ஒரு மனித புதைகுழியில் சுமார் நானூறு பாதிக்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதில் தனது பங்களிப்பை வெளிப்படுத்தினார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற செம்மணி மனித புதைகுழி தோண்டலின் இரண்டாம் கட்டத்தின் நான்காவது நாளில் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் உட்பட பல மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் யுனிசெஃப் விநியோகித்த, அதாவது யுனிசெஃபின் தனித்துவமான ஒரு நீல நிற பாடசாலை பையுடன் ஒரு குழந்தையின் சடலம் புதைக்கப்பட்டிருந்தது. இதுவரை அகழ்வாராய்ச்சியில் முப்பத்து மூன்று எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டும் இருக்கின்றன. இருப்பினும் இவை அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டு அரசாங்க நீதித்துறை மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக மனித உரிமை ஆர்வலர்கள் இந்த எலும்புக்கூடுகளை ஆதாரங்கள் சிதைத்து அழிக்கும் சாத்தியக்கூறுகள் குறித்து கவலை தெரிவித்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐநா தீர்மானம் நாற்பத்து ஆறின் கீழ் ஒன்றின்படி இலங்கையில மனித உரிமை மீறல்கள் மற்றும் குற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் ஆதாரங்களை சேகரிக்க, ஒருங்கிணைக்க, பகுப்பாய்வு செய்ய மற்றும் பாதுகாக்க சர்வதேச சமூகத்திற்கு அதிகாரம் உள்ளது. ஐநா தான் கொண்டுள்ள ஆணையை நிறைவேற்ற வேண்டிய நேரம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டுல சோமரத்ன ராஜபக்சவின் சாட்சியம் பல செய்தி நிறுவனங்கள் மற்றும் மனித உரிமை அரசு சாரா நிறுவனங்களால் தெரிவிக்கப்பட்டதில் இருந்து செம்மணியில ஒரு மனித புதைகுழி இருப்பதை உலகம் அறிந்திருக்கின்றது. இருப்பினும் இப்போதுதான் அது தோண்டப்பட்டு வருகின்றது. இப்போதும் கூட சான்றுகள் அழிக்கப்படும் அபாயம் உள்ளது. இலங்கையில உள்ள ஐநா அலுவலகம் கல்லறை தளத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட அனைத்து ஆதாரங்களும் முறையாக சேகரிக்கப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்பட்டு நாற்பத்தாறின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் கட்டளைக்கு பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானம் நாற்பத்தாறின் கீழ் ஒன்றின் இணை அனுசரணையாளராகவும் இலங்கையில நீதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு வரலாற்று பொறுப்பை கொண்ட நாடாகவும் பிரித்தானியா இந்த பிரச்சனையில முன்னிலை வகிக்க வேண்டும். செம்மணி படுகொலையின் குற்றவாளிகள் மற்றும் அதை போன்றவர்கள் அடையாளம் காணப்பட்டு விசாரிக்கப்பட்டு நீதியின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்ய இப்போது ஒரு சர்வதேச விசாரணை தொடங்கப்பட வேண்டும். இலங்கையில் இருக்கிற ஐநா அலுவலகத்தில் உள்ளபடி இது சர்வதேச சமூகத்தின் பொறுப்பாகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு செம்மணி புதைகுழிக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே நீதியை நிலைநாட்டும் என்று கடற்றொழில் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் கிளிநொச்சியில கரைச்சி கண்டாவளை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் இறுதியில இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். குறித்த அந்த ஊடக சந்திப்பில் செம்மணி படுகொலை தொடர்பாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது செம்மணி படுகொலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கடும் சீற்றத்தோட கூறியிருக்கின்றார். மேலும் செம்மணி படுகொலை சம்பந்தமாக அரசியல் தலையீடுகள் இல்லாமல் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். கடந்த காலங்களிலும் தமது தேசிய மக்கள் சக்தியின் ரோஹண விஜயவீர போன்றவர்களுடன் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களும் கொல்லப்பட்டார்கள். இவ்வாறான நிலைமைகளே ஏற்பட்டிருக்கும். அண்மையில கூட இலங்கைக்கு வருகை தந்திருந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவரிடமும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய நாங்கள் வலியுறுத்தினோம். தற்பொழுது செம்மணி பகுதியில் தோண்டப்பட்ட சிறுவர்களின் உடலங்கள் மற்றும் முதியவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் என்று அனைவரின் எலும்புக்கூடு மாதிரிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிவதாயின் பல வருடங்கள் ஆகும். எனவே அண்மையில வருகை தந்த மனித உரிமை ஆணையாளரிடம் தற்போது செம்மணி பகுதியில அகழப்பட்ட எலும்புக்கூடுகளின் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்கான கருவிகளை இலங்கைக்கு வழங்கி மனித உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக செம்மணி மனித புதைகுழியில நேற்றைய தினமும் சில மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்ததோடு இதுவரைக்கும் நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்துக்கள் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் எட்டாம் நாள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. முப்பத்தி நான்கு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. அதே நேரத்தில் இரண்டு சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்ததோடு நான்கு மண்டையோடுகள் தெரிகின்றன. அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டும் இருக்கின்றது. நான்கு பேருடைய மண்டையோட்டு தொகுதிகள் இன்னமும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. ஏற்கனவே செய்மதியில் காட்டப்பட்ட சந்தேகத்துக்கிடமான பிரதேசத்தில் நேற்று முதல் அகழ்வு பணிகள் நடைபெற்றும் வருகின்றது. இன்று ஒரு ஆடையொத்த சந்தேகத்திற்குரிய பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது இன்னமும் அகழப்படவில்லை. அது அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னரே அவை தொடர்பான மேலதிக விவரங்களை தெரிவிக்க முடியும் என்று சொல்லி சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த செம்மணி விவகாரம் நாளுக்கு நாள் வலுத்து கொண்டே போகின்றது. பல உறவுகள் அந்த செம்மணி புதைகுழியை பார்த்து ஏங்கிய வண்ணமே இருக்கின்றார்கள். தங்களுடைய உறவுகளை நினைத்து இன்னமும் கூட பலர் கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த செம்மணி விவகாரத்திற்கு எப்போதுதான் நீதி கிடைக்கப் போகின்றது, எப்படி நீதி கிடைக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.